நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது news 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள news 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
கரூர் குளித்தலை கிளை நூலகத்தில் இணைப்பு கட்டிடத்தை குத்துவிளக்கு ஏற்றி துவக்கி வைத்த எம்எல்ஏ. பள்ளி கல்வித்துறையின் கீழ் செயல்படும் பொது நூலக இயக்கத்தின் சார்பில் 84 கோடியே 76 லட்சம் ரூபாய் செலவில் அனைத்து மாவட்டங்களிலும் கட்டப்பட்டுள்ள 326 நூலக கட்டடங்களை சென்னை தலைமை செயலகத்தில் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் காணொலி காட்சி வாயிலாக இன்று திறந்து வைத்தார். இதில் கரூர் மாவட்டத்தில் 11 நூலகங்களை தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் காணொலி காட்சி வாயிலாக இன்று திறந்து வைத்தார். குளித்தலை நகராட்சிக்கு உட்பட்ட குளித்தலை கிளை நூலகத்தில் ரூபாய் 22 லட்சம் மதிப்பீட்டில் இணைப்பு கட்டிடம் திறப்பு விழாவை குளித்தலை எம்எல்ஏ மாணிக்கம் கலந்து கொண்டு பயன்பாட்டிற்கு தொடங்கி வைத்தார். இந்நிகழ்வில் நகராட்சி ஆணையர் நந்தகுமார், நகராட்சி பொறியாளர் கார்த்திக், கிளை நூலகர்கள் செல்வராஜ், முருகம்பாள், வாசகர் வட்ட தலைவர் கிராமியம் நாராயணன், துணைத் தலைவர் அந்தோணிசாமி, வாசகர் வட்ட உறுப்பினர்கள் லில்லி சகாயமேரி, சுந்தர், கராத்தே சரவணன், திமுக மாவட்ட பிரதிநிதி ஜஃபருல்லா, வழக்கறிஞர் சாகுல் அமீது மற்றும் வாசகர்கள், திமுக நகர நிர்வாகிகள் என பலர் கலந்து கொண்டனர். News 21 செய்திகளுக்காக கரூர் மாவட்ட செய்தியாளர் சதீஷ்.